இவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இவங்க மேல எப்படி உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா, நீங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எங்க நாட்டை விட்டு நீங்க வெளியே போயிடணும். ஏன்னா நம்ம நாட்டுல இருந்து தகவல்களை எடுக்க முடியுமோ அதை ஃபுல்லாவே இங்க இருந்து அவர் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். இவங்களுடைய வருமானத்திற்கும் இவங்க செய்யற செலவுக்குமே வந்து சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க சார். ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே ரெண்டு தடவை அவங்க பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அதிகமா வந்து காஷ்மீரினுடைய போட்டோஸ் அண்ட் வீடியோஸை வந்து இவங்க ஷேர் பண்ணிருக்காங்க சார். நான் ஒரு வீடியோ பார்த்தேன் சார். அதுல எப்படி போட்டிருக்காங்கன்னா, இங்க வந்தோம்னா நமக்கு எல்லா வசதிகளையும் ஒரு குறிப்பிட்ட நபர் பேரை சொல்லி இவர் நமக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஃபென்ஸ் எக்ஸ்போ நடந்தது இல்லையா, அதுல போய் அங்க இருக்க போட்டோஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிருக்காங்க சார். உங்க உறவினர்களுடைய பெயர்கள்லயுமே வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு அதை எடுத்து இவங்க செலவு பண்ணிருக்காங்க சார். ஏ டு டி நந்தா, அப்புறம் மதன் கௌரி, இவங்களை வந்து உளவுத்துறை கண்காணிக்கணும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
பாகிஸ்தானிற்கு உளவு பார்த்ததாக இந்தியாவில் இருந்து ஆறு நபர்களை வந்து மத்திய அரசாங்கம் கைது செய்திருக்கிறது. இவங்களோட நடவடிக்கைகளை எப்படி ஜி பாக்குறீங்க?
சார் இது வந்து எதிர்பார்க்காத ஒண்ணு சார். நான்லாம் உண்மையிலே எதிர்பார்க்கவே இல்லை. கரெக்டா பார்த்தோம்னா எல்லாரும் மேக்சிமம் ஆளுங்க எல்லாருமே வந்து யூடியூபர்ஸா தாங்க சார் வர்றாங்க. டிராவலர் பிளாக் போடுவாங்க இல்லையா, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கும் இந்த புவனேதரன், தமிழ் ட்ரக்கர் புவனேதரன் மாதிரி இவங்க வந்து எல்லாருமே டிராவலர் பிளாகர் தான் சார். இதுல ஃபர்ஸ்ட் நான் கைது செய்யப்படுற நபர் வந்து ஜோதி மல்ஹோத்ரா அப்படின்னு சொல்லி ஹரியான்வி, ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த ஒரு பெண் யூடியூபர். அவங்களுக்கு வந்து நியர்பை ஃபோர் லேக்ஸுக்கு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஆஹ் அதே மாதிரி Facebook அண்ட் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே வந்து நல்லா ஆக்டிவா இருக்கிற பெண் தாங்க சார். இவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இவங்க மேல எப்படி உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா, இந்த மாசம் பதிமூணு, அதாவது மே மாசம் பதிமூணாம் தேதி ஆஹ் நம்மளுடைய டெல்லியில இருக்கும் பாகிஸ்தானி தூதரகத்துல இருக்கும் ஒரு தூதரக தூதரக அதிகாரியை வந்து நீங்க இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எங்க நாட்டை விட்டு நீங்க வெளியே போயிடணும். ஏன்னா உங்க மேல எங்க நீங்க வந்து எங்க நாட்டுல இருந்து உங்க நாட்டுக்காக உளவு வேலை பார்த்திருக்கீங்க, நீங்க வெளியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க சார். அவருடைய பேர் வந்து அஹ் ரஹீம் டேனிஷ். அவர் வந்து ஒரு பாகிஸ்தான் பாகிஸ்தானியர். இங்க வந்து ஹை கமிஷன்ல ஒர்க் பண்றாரு. அந்த தேவை, அதாவது அந்த நாட்டுக்கு என்னென்ன தேவைகள் வந்து நம்ம நாட்டுல இருந்து தகவல்களை எடுக்க முடியுமோ அதை ஃபுல்லாவே இங்க இருந்து அவர் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க சார். ஃபர்ஸ்ட் அவர் அவர் பேர் வந்து ரஹீம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஜோதி மல்ஹோத்ரா. இவங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, போன வருஷம் அங்க நடக்கும் ரம்ஜானின் இஃப்தார் விருந்துல இந்த பெண் கலந்துக்கிறாங்க சார். இவங்க மட்டும் இல்ல, இவங்களுடைய ஃப்ரெண்டு ஒரு சில பேரையும் அந்த இஃப்தார் விருந்துக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. இவங்க வந்து அந்த இஃப்தார் விருந்துல கலந்துக்கிட்டு அதை நல்லா ப்ரொமோட் பண்ணிருக்காங்க சார். கிட்டத்தட்ட பாகிஸ்தானை பத்தி ஒரு பத்து வீடியோ போட்டிருக்காங்க. அந்த பத்து வீடியோவிலையுமே வந்து பாகிஸ்தான்ல இருக்கவங்க நல்லவங்க, வல்லவர்கள், அவங்கள மாதிரி உலகத்துல யாருமே நல்லவன் இல்லைங்கிற மாதிரி எல்லாமே வந்து பாசிட்டிவாவே தான் பேசிட்டு வந்திருக்கிறாங்க.
இவங்களுடைய வருமானத்திற்கும் இவங்க செய்யற செலவுக்குமே வந்து சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க சார். போன வருஷத்துல இருந்தேவும் இவங்க மேல வந்து இவங்களுக்கு நம்மளுடைய உளவுத்துறைக்கு ஒரு டவுட் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் வந்து வித்தின் ஒரு மூணு மாசத்துக்குள்ளேயே ரெண்டு தடவை அவங்க பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்து பன்னெண்டு நாள் கழிச்சு அப்படியே சைனாவுக்கு போயிருக்காங்க சார். சைனாவுல இருந்து மறுபடியும் இந்தியா வந்துட்டு மறுபடியும் பங்களாதேஷ்க்கு போயிருக்காங்க சார். நம்மளை சுத்தி இருக்கிற நாடுகள் எல்லாமே வந்து நமக்கு எதிரி நாடுகள், துரோகி நாடுகள் தான். ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை வந்து ஒரு அப்படியே ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இவங்க போயிட்டு வந்திருக்கிறதாக சொல்றாங்க சார். அந்த டவுட் போன வருஷம் இருந்தேவும் இவங்களை வந்து உளவு பார்த்துட்டு தான் இவங்க மேல வந்து அதிகமான குற்றச்சாட்டுகள் எப்படி சொல்றாங்கன்னா சார், அதிகமா வந்து காஷ்மீரினுடைய போட்டோஸ் அண்ட் வீடியோஸை வந்து இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க சார். பாகிஸ்தானினுடைய இன்டெலிஜென்ட் ஆப்ரேட்டிவ் அவங்களுடைய ஏஜென்ட் ஏஜென்ட்டுகள்கிட்ட இவங்க வந்து அதிகமான தொடர்புல இருந்திருக்கிறாங்க. இந்தோனேசியா, பாலி இந்த மாதிரி கண்ட்ரிகளுக்கு பாகிஸ்தானுடைய ஏஜென்ட்டுகளோட இவங்க வந்து போயிருக்காங்க. இவங்களுக்குள்ள வேற மாதிரி ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. அந்த வீடியோ சேட்டு அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வல்கரா தான் இருந்ததாக சொல்றாங்க சார். இது வந்து அதிகமான புகைப்படங்கள் தான் வந்து அவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணிருக்கிறாங்க. இங்க பெகல்காம் தாக்குதல் நடக்கும் போதும் இப்ப போர் நடந்தது இல்லையா, அந்த சமயத்திலுமே இந்த பெண் வந்து அந்த பாகிஸ்தானுடைய ஆட்கள்கிட்ட வந்து அதிகமாக பேச்சுவார்த்தையில இருந்திருக்காங்க சார். அங்க போய் மரியம் நவாஸ், பஞ்சாப் மாநிலத்தின் அஹ் முதல்வர், அவங்களுடைய பேர் வந்து மரியம் நவாஸ், இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமருடைய மகள், ஆஹ் இப்ப ஷேபாஸ் ஷரீப் இருக்கிறார் இல்லையா, அவருடைய அண்ணன் மகள் தான் இப்ப அங்க வந்து முதல்வரா இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் அவ்வளவு க்ளோஸா அவங்க நின்று போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை ஃபுல்லாவே பிளாக்ல போட்டிருக்காங்க சார். நம்ம எல்லாம் போய் நம்ம முதல்வர் அவ்வளவு சீக்கிரமா பாத்திர முடியுமாங்க சார் சொல்லுங்க? இது எல்லாம் தான் வந்து அவங்களுக்கு டவுட் ஏற்பட்டு இருக்கு. பண பரிவர்த்தனைகள் வந்து அதிகமா வந்து இவங்க செலவு பண்ணிருக்காங்க சார். அதே மாதிரி பாகிஸ்தான் போய் அவங்களுக்கு வந்து அவ்வளவு குயிக்கா வந்து எல்லா வசதிகளுமே வந்து நல்லா கிடைச்சிருக்கு. போலீஸ் ப்ரொடெக்ஷன் இந்த பெண்ணுக்கு கொடுத்துருக்காங்க சார். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான்ல போய் நின்றுட்டு நான் ஒரு வீடியோ பார்த்தேன் சார், அதுல எப்படி போட்டிருக்காங்கன்னா, இங்க வந்தோம்னா நமக்கு எல்லா வசதிகளையும் ஒரு குறிப்பிட்ட நபர் பேரை சொல்லி இவர் நமக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய அதாவது பெயரு, அவங்க என்ன இங்க ஒர்க் பண்றாங்கிற முதற்கொண்டு போட்டிருக்காங்க. கடைசியில அவர் பார்த்தா அங்க இருக்கும் உளவாளி சார் அவர். இப்படி நிறைய அதாவது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்களா அந்த பெண் செஞ்சிருக்காங்க சார். இவங்க ஒரு ஆளுங்க சார். அதுக்கு இவங்க பேர் வந்து ஜோதி மல்ஹோத்ரா. இவங்க யூடியூப் பேர் வந்து டிராவல் வித் ஜோ அப்படிங்கிற டிராவல் பிளாக் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்து பார்த்தோம்னா இவங்க வந்து எவ்வளவு சீக்கிரமா எனக்கு பாகிஸ்தான்ல விசா கிடைச்சிச்சுங்கிற அந்த யூடியூபை பார்த்துட்டு அதே ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த இரண்டு பெண்கள் போறாங்க சார். ஒருத்தவங்க பேர் வந்து குஷாலா, இன்னொருத்தவங்க பேர் வந்து பானு நஸ்ரின். இவங்க ரெண்டு பேருமே போய் அப்ளை பண்ணி மறுநாளே இவங்களுக்கெல்லாம் விசா கிடைச்சிருக்கு சார் பாகிஸ்தானுக்கு போறதுக்கு.
இப்ப அதுலதான் வந்து இவங்களுக்கு, ஏன்னா எவ்வளவு நாளாக ஒரு விசா வந்து அவ்வளவு சீக்கிரமெல்லாம் கிடைக்காது சார், எவ்வளவு வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கு. ஆனா இவங்க அப்ளை பண்ண மறுநாள் இந்த இரண்டு பெண்களுக்குமே கிடைச்சிருக்கு. இவங்களை எதுக்காக யூஸ் பண்ணிருக்காங்கன்னா பண பரிவர்த்தனைகள் இவங்க மூலமா நடந்திருக்குங்க சார். இவங்களுமே வந்து பாகிஸ்தானுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அங்க இருக்கும் ஏஜென்ட்டுகள் இவங்களுடைய அக்கௌண்ட்ல பணம் போட்டிருக்காங்க. அந்த பணத்தை எடுத்து இங்க இருக்கும் மத்த ஆள்களுக்கு வந்து சில்லற சில்லறையா ஆயிரம், ரெண்டாயிரம், இப்படி மூவாயிரம் இந்த அமௌண்ட்டுகளை இவங்க அக்கௌண்ட்ல இருந்து ஷேர் பண்ணி போயிருக்குங்க சார். அதுக்கடுத்து பார்த்தோம்னா கோவிந்தர் சிங் தில்லான் அப்படின்னு சொல்லி ஒரு மாணவர், அவர் இப்பதான் காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பையன் பார்த்தோம்னா அந்த பையனும் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த ஒரு சிங் தான். அந்த பையன் என்ன பண்ணிருக்கான்னா, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஃபென்ஸ் எக்ஸ்போ நடந்தது இல்லையா, அதுல போய் அங்க இருக்க போட்டோஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணிருக்காங்க சார். அது மட்டும் இல்லாம அங்க போய் கிட்டத்தட்ட ஒன் வீக் அங்க தங்கிட்டு வந்திருக்கான் பாத்துக்கோங்க. அந்த பண பரிவர்த்தனைகள் இவனுக்கு அதிகமாக வந்திருக்குங்க சார். அதனால வந்து இந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவங்க எல்லாருமே பார்த்தோம்னா ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள். யாமின் அகமது அப்படிங்கிற நபர் வந்து இங்க இருக்கும் நம்ம இந்தியர்கள் பேர்ல வந்து சிம் கார்டுகள்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க சார் பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஆளுகளுக்கு. ஆஹ் இப்ப இவங்க கொடுக்குற பணமும் இவங்க செய்யற செலவும் இவங்க பாக்குற ஒர்க்குக்குமே வந்து சம்பந்தம் இல்லாம இருக்குங்க சார். அதிகமான வந்து இவங்க யூஸ் பண்ணது வந்து டெலிகிராம் யூஸ் பண்ணிருக்காங்க சார். வாட்ஸ்அப்ல பேசினா சாட் பண்ணா ஒரு சேஃப் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து டெலிகிராம்ல தான் சார் அவங்களுடைய சாட்டிங் எல்லாமே இருந்திருக்கு. இதுல பார்த்தோம்னா ஆஹ் குஷாலா அண்டு பானு நஸ்ரீன் ரெண்டு பேர்ட்டுமே வந்து அந்த டேனி டேனிஷ் ரஹீம் அப்படிங்கிற நபர் வந்து ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தர் வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறிதான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கிறதாக நிறைய தகவல்கள் வந்து இப்ப சொல்றாங்க சார். முதல்ல வந்து ஆறு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க சார். இப்ப நேத்து பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒருத்தர், அவர் வந்து ஷெஜாத் அவருடைய பேர். அவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா இங்கிருந்து பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கும் மசாலா பொருட்கள், வாசனை திரவியங்கள், சிம் கார்டுகள் அதிகமாக இங்கிருந்து இந்தியாவில வாங்கி அங்க கொண்டு போய் கொடுத்து அங்க இருக்க ஏஜென்ட்டுகளுக்கு, அந்த உளவாளிகளுக்கெல்லாம், அந்த ஸ்பை வேலை பாக்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க சார். அதனாலதான் இப்ப எத்தனை பொதுமக்களுடைய சிம் கார்டு அவங்கள்ட்ட இருக்குன்னு தெரியலங்க சார். அதுதான் இப்ப ஒரு பெரிய இஷ்யூவா போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அவங்க உறவினர்களுடைய பெயர்கள்லயுமே வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு அதை எடுத்து இவங்க செலவு பண்ணியிருக்காங்க சார். இது வந்து உத்தரப்பிரதேசம். அதே மாதிரி ஒரிசாவில் இருக்கும் பூரியில வந்து பிரியங்கா சேனாபத் அப்படிங்கிற ஒரு லேடி, அவங்களும் டிராவலர் விளாகர் தான். அவங்களுமே வந்து இந்த அதாவது விசாரணை வளத்துக்குள்ள அவங்களும் வந்திருக்கிறாங்க சார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஜோதி மல்ஹோத்ரா இப்படிதான் எனக்கு தெரியாது, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அவங்களையுமே வந்து இப்ப விசாரணை வலயத்துக்குள்ள இருக்கிறாங்க சார். இப்ப முதல்ல வந்து ஆறு பேரு, இப்ப வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு நபரும், ஒரிசாவில் இருக்கும் பூரி நகரத்தை சேர்ந்த ஒரு லேடி. மொத்தம் இது வரைக்கும் எட்டு பேரு. ஆனா லிஸ்ட் இன்னுமே பெருசா போகுதுங்க சார். இன்னைக்கு காலையில பார்த்தோம்னா அதே ஹரியானாவை சேர்ந்த அதே பஞ்சாப் மக்கள் தான் கரண்பீர் சிங், சுக்பிரீத் சிங், முகமது முர்தசா, அப்புறம் வந்து ஷஜாத், நெஹமன் இலாஹி, தாரிப். மொத்தம் இது வரைக்கும் இன்னையோட சேர்த்து பதினோரு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க சார். பதினான்கு நாட்கள் வந்து அவங்கள போலீஸ் காவல்ல எடுத்து அவங்கள விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இதுல வந்து ஜோதி மல்ஹோத்ரா வந்து ஒத்துக்கிட்டதாக சொல்றாங்க சார். ஆமா, நான் வந்து ஆஹ் இப்படி எல்லாம் போனேன் வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒத்துருக்கிற ஒத்துக்கிட்டு எழுத்துப்பூர்வமாக வந்து அவங்க கொடுத்துருக்கிறதாக சொல்றாங்க சார். இப்ப பதினோரு பேருமே பெரும்பாலும் வந்து யூடியூபர்ஸ் தான் சார்.
இவ்வளவு பரபரப்பான சூழ்நிலையில இங்க தமிழகத்துல பாத்தீங்கன்னா மக்கள்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. சில யூடியூப் சேனல் இங்க நடத்துறவங்களும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அங்க இருக்கிற மக்கள்லாம் நல்லவங்க தான் என்பதை போலவும், இராணுவம் தான் இங்க இந்த இராணுவமும் அந்த இராணுவமும் சண்டை பிடிச்சிக்கிறாங்க, அந்த அரசியல்வாதியும் இந்த அரசியல்வாதியும் சண்டை பிடிச்சிக்கிறாங்க, மக்கள்லாம் ரெண்டு நாட்டு மக்களும் நல்லவங்க தான், குறிப்பாக பாகிஸ்தான் மக்களும் நல்லவர்கள் தான் என்பதை போல இங்க தமிழகத்துல உள்ள சில யூடியூப் சேனலும் வந்து இது போன்ற கருத்துக்கள்லாம் பதிவிட்டு வருவதற்கு இவங்கெல்லாம் எப்ப கைது செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லி கூட கோரிக்கை வைத்து வருகின்றனர். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆமா சார். இப்ப சோசியல் மீடியால பார்த்தோம்னா அந்த ஏ டு டி நந்தா, அப்புறம் மதன் கௌரி, அவங்களுடைய பேர்களை மென்ஷன் பண்ணியே தாங்க சார். இதை நான் சொல்லல, அவங்களுடைய நேம்களை மென்ஷன் பண்ணியவும் இவங்களே வந்து உளவுத்துறை கண்காணிக்கணும், இவங்களை வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க சார். அதுக்கு என்ன காரணம்னா இவங்களுடைய வீடியோ இப்ப பெகல்காம் தாக்குதல் நடக்கும் போதெல்லாம் வந்து ஜின்னாவை பத்தி உயர்வாலாம் பேசியிருக்காங்க சார். ஆக்சுவலா ஜின்னா மாதிரி ஒரு கேடுகட்ட ஆளு ஒருத்தர் வந்து உலகத்திலே இல்லைன்னு சொல்லி அவங்க நாட்டு மக்களே கழுவி ஊத்துவாங்க சார். அது ஒண்ணு. அதே மாதிரி இன்னொருத்தவங்க பார்த்தோம்னா அந்த மக்கள் வந்து நல்லவங்க வல்லவங்க அப்படிங்கிறாங்க. நம்ம தான் சார் பாவம், இந்திய மக்கள் தான் பாவம். ஆனா அவங்க எல்லாம் அப்படி நம்மள ஒரு தடவை கூட சகோதரராவோ நம்மளுடைய நட்பு நாடாவோ கூட அவங்க நினைக்க மாட்டாங்க சார். அவங்கள அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து ஒரு துஷ்மன் நேசன், அதாவது வந்து நம்முடைய எதிரி நாடு, இங்க இருக்கும் எல்லாருமே வந்து காஃபிர்கள், அவங்கள வந்து இல்லாம செய்யணும் அப்படின்னு தான் சார் எல்லாமே பேசுவாங்க. நமக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம், அதனால வந்து நமக்கு அங்க என்ன நடக்குதோ, அந்த மக்கள் என்ன பேசுறாங்க, அங்க குழந்தைகள் என்ன பேசுறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது சார். இதே இந்த நார்த்து சைடெல்லாம் பார்த்தா இப்படிலாம் பேச மாட்டாங்க சார். எவ் எவ்வளவு பெரிய யூடியூபரா இருந்தாலுமே வந்து இந்த அளவுக்கெல்லாம் வந்து இறங்கி வந்து இவ்வளவு சப்போர்ட் பண்ணிலாம் பெரும்பாலும் பேசலங்க சார். நானும் பார்த்துட்டேன். இது தவறு தாங்க சார் இவங்க பேசுறது எல்லாமே. பட் அவங்க தவறு செய்யாம இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். வேண்டாம், நம்ம தமிழ்நாட்டுல இருந்து யாரும் வந்து விரோதியாலாம் எதிரியா கூட இருந்திடலாம், இப்படி நம் நாட்டுக்கு எதிராக வேலை செய்யற துரோகியா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் சார். அதனால அவங்க எல்லாம் அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆஹ் இனி உளவுத்துறை தான் சார். உடனே உளவுத்துறை வரல இல்லைங்க சார். இப்ப மற்ற எல்லா யூடியூபர்ஸுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா வாட்ச் பண்ணிட்டு தான் சார் அவங்கள வந்து இந்த விசாரணை வளத்துக்குள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. பார்ப்போம், நம்ம தமிழ்நாடு அப்படி இருக்காதுன்னு நம்புவோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றிங்க சார்.